சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் நடராஜர் பத்திலிருந்து ஒரு பாடல் காண்போம். சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சனி சூரியன் இவரை சற்றெனக்குள்ளாக்கி ராசி பன்னிரண்டையும் சமமாய் நிறுத்தியுடனே பனியத்த நட்சத்திரங்களோரு இருபத்தி ஏழும் பக்குவப்படுத்தி பின்னால் பகிர்கின்ற காரணங்கள் பதினொன்றையும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடுநினவு நினைகின்ற கசடர்களையும் கசக்கி கர்த்தனின் தொண்டராம் தொண்டர்க்குத் தொண்டரின் தொண்டர்கள் தொழும்பனாக்கி இனியவள மருவு சிறுமணவை முனி முனிசாமியனை ஆள்வதில் இனி உன் கடன்கான் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராசனே.